அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். இன்றைக்கான ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இன்றைய பஞ்சாங்க விவரங்களையும் கிரக நிலவரங்களையும் கிரக மாற்றங்களையும் நாம பார்த்துடலாம். அஸ்மத் குருப்யோ நமஹ, அஸ்மத் பரமகுருப்யோ நமஹ, அஸ்மத் சர்வகுருப்யோ நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனே நமஹ. ஸ்ரீ குருங்கமுனே நமஹ. பேரருளாள எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். மதுரகவி எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீ நடேசானந்தநாதர் ஸ்ரீபாதுகாம் பூஜயாமி. பெருங்குளம் குப்புஜோசியர் திருவடிகளே சரணம். இன்று நிகழும் மங்களகரமான ஸ்வஸ்தி ஸ்ரீ விசுவாவசு வருஷம் தக்ஷணாயனம் வருஷருது புரட்டாசி கன்னியா மாசம் 1ஆம் தேதி புதன்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி 17.09.2025. இன்று தேய்பிறை ஏகாதசி இரவு மணி 2:11 வரைக்கும் இருக்கு. அதன் பின் துவாதசி. புனர்பூசம் நட்சத்திரம் காலையில் 9:59 வரைக்கும் இருக்கு. அதன் பின் பூசம். சித்தயோகத்துடன் கூடிய உத்தமோத்தமமான நல்ல நாள். பரிகம் நாமயோகம் பவகரணம். இன்றைக்கு புரட்டாசி மாதத்தினுடைய கிருஷ்ணபக்ஷ சர்வ ஏகாதசி, ஷடசீதி புண்ணிய காலம். ஷண்ணவதியில் வரக்கூடிய தர்ப்பணம், அது மாதிரி மாச தர்ப்பணம் பண்ணுறவர்கள் இன்று செய்து கொள்ள வேண்டியது. அகசு நாழிகை 30:07, தியாஜ்யம் நாழிகை 29:21. இன்றைய சார்த திதி சூன்ய திதி. நேத்திரம் 1, ஜீவன் அரை. கன்னியாலக்ன இருப்பு நாழிகை 5:01. இன்றைய சூரிய உதயம் காலை 6:02. இன்றைய ராகு காலம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. யமகண்டம் காலை 7:30 மணி முதல் 9 மணி வரை. குளிகை காலை 10:30 மணி முதல் 12 மணி வரை. சூலம் தெற்கு, பரிகாரம் நல்லெண்ணெய். இன்றைய கிரக நிலவரங்களை நாம் பார்த்துடலாம். மிதுன ராசியில குரு பகவான், கர்க்கடக ராசியில சந்திரன், சிம்ம ராசியில சுக்கிரன் கேது, கன்னியா ராசியில சூரியன் புதன், துலா ராசியில செவ்வாய், கும்பராசியில வக்ரநிலையில் சனி மற்றும் ராகு என கிரகங்களுடைய சஞ்சாரமானது அமைந்திருக்கிறது. இன்றைய நாளினை பொறுத்தமட்டில் எந்த விதமான கிரக மாற்றங்களும் இல்லை. நாம கொடுத்திருக்கக்கூடிய கிரகநிலையானது வாக்கிய பஞ்சாங்கத்தினை அடிப்படையாக கொண்டது. உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கும்போது விதி மதி கதி என்று பார்த்து கொள்ள வேண்டியது. அதாவது லக்ன ரீதியாக, ராசி ரீதியாக உங்களுடைய ஜனனகால ஜாதக கட்டத்தில் சூரியன் எந்த ராசியில இருக்காரோ அதுதான் கதி. அது ரீதியாக நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டியது. மேலும் உங்களுடைய ஜாதகப்படி உங்களுக்கு என்னென்ன தசாபுத்தி நடக்கிறது, தசாநாதனுடைய சாரம் என்ன, அவருடைய ஆதிபத்தியம் என்ன, பார்வை என்ன, அதற்கு தகுந்த மாதிரி பலன்களையும் பரிகாரங்களையும் பார்த்து கொள்ள வேண்டியது, செய்து கொள்ள வேண்டியது. இனி உங்கள் ராசிக்கான பொதுவான பலாபலன்களை பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா நம்முடைய ராசிநாதன் செவ்வாய் 7ஆம் இடத்திலிருந்து ராசியை பார்ப்பது என்பது ஒரு அற்புதமான அமைப்பு. கோச்சார சந்திரன் நமக்கு ரொம்ப ஹெல்ப்பாக இருக்குது. நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பான முறையில் இன்றைக்கு நடக்கும். வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்துமே விலகும். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுக்கும் காரியங்களை ரொம்ப அழகா அற்புதமா நீங்க செஞ்சு முடிப்பீங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால ஒரு பெரிய அனுகூலம், பெரிய மாற்றங்கள் என்பது வந்து சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்துல நல்ல மாற்றங்களை இன்றைக்கு நாம எதிர்பார்க்கலாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள் மற்றும் சிவப்பு. ரிஷபராசி அன்பர்கள், ராசிநாதன் சுக்கிரன் கேந்திரத்துல பயணம் பண்ணிட்டு இருக்கார். நமக்கு இன்றைக்கு கேந்திரங்கள் ரொம்ப ரொம்ப பலமா அற்புதமாகவே அமைஞ்சிருக்கு. ஒரு விஷயத்தை எடுத்துட்டோம்னா அந்த விஷயத்தை தைரியமா தன்னம்பிக்கையோட நீங்க அணுகுவீங்க, செஞ்சு முடிப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் இன்றைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில் கிடைக்கும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் முன்னேற்றம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, இது எல்லாமே இன்றைக்கு கிடைக்க போகிறது. மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கலாக இருந்த பல காரியங்கள் நல்லபடியாக முடியும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் வெள்ளை. மிதுன ராசி அன்பர்களே, ராசியில குரு பகவான், நம்முடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல ஆட்சி உச்சம். அற்புதமான ஒரு நாள். நம்ம என்ன நினைக்கிறோமோ அது கண்டிப்பான முறையில் நடக்கும். கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். மனதில் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். நல்ல மாற்றங்கள் வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் அனுகூலங்கள் உண்டாகும். பல வழிகளிலும் இருந்து வந்த குழப்பங்கள், சிக்கல்கள் அனைத்துமே விலகும். பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, மிருகசீரிஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் நல்ல மேம்பாடு வந்து சேரும். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகளால் அனுகூலம். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் அதிகரிக்கும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. கர்க்கடக ராசி அன்பர்களே, இன்றைய நாளிலே தொட்டதெல்லாம் துலங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தடங்கல்கள் விலகப் பெறுவீர்கள். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எந்த விஷயத்திலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். ஒரு புதிய விஷயம் இன்னைக்கு நீங்க தொடங்கணும்னா தொடங்கலாம். ரொம்ப நாள் ரொம்ப ரொம்ப உங்களுக்கு அனுகூலமா அற்புதமா அமைஞ்சிருக்கு. அது மாதிரி வழக்குகள் சம்பந்தமான விஷயங்கள் அது எல்லாமே நமக்கு ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகம், அதிர்ஷ்டம், பாக்கியம் ஏற்படும். பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சகோதர சகோதரிகளால் மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் வெள்ளை. சிம்மராசி அன்பர்களுக்கு வெளியூர் வெளிநாடு சம்பந்தமான விஷயங்கள் ஒரு பெரிய அனுகூலத்தை கொடுக்கும். அது மாதிரி ஒரு பயணம் போகணும்னு திட்டமிடுறீங்க, அது நீண்ட நாட்களாக இழுபறியாக இருக்குது. அந்த இழுபறியான நிலை என்பது மாறி ஒரு பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கண்டிப்பான முறையில் வந்து சேரும். எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி பெறும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட ரொம்ப ஒரு திருப்தியாக இன்னைக்கு உங்களுக்கு இருக்கும் அப்படின்னு நாம சொல்லலாம். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் ஒரு பெரிய அனுகூலம் ஏற்படும். பொதுவாக இன்றைய நாளை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா, பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம் தன்னம்பிக்கை அதிகரிக்கும். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தினரால் குழந்தைகளால் அனுகூலம் ஏற்படும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 2. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு.
கன்னியாராசி அன்பர்களே, தொட்டதெல்லாம் தொடங்கும். ஒரு கடினமான ஒரு காரியம் இருக்கு. நீங்க கன்னியா லக்னமா இருக்கலாம், இல்லை கன்னியா ராசியா இருக்கலாம். இன்றைய நாளில் அந்த கடினமான காரியத்தை சரியானபடி திட்டமிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் கண்டிப்பான முறையில் காத்துக்கிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். பெரிய விஷயங்களே ரொம்ப அசாத்தியமாக நீங்கள் செஞ்சு முடிப்பீங்க. ரொம்பவே சிறப்பாகவே இருக்கு. உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகள், உத்தியோக வாய்ப்புகள் ஏற்படும். ஹஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நடக்காது அப்படின்னு நினைச்ச காரியங்கள் கூட இன்றைய நாளில் நல்லபடியாக நடந்து முடியும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு, மண், மனை யோகங்கள் உண்டாகும். கல்வியில் இருக்கக்கூடிய தடங்கல்கள் விலகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 1, 5. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் சிவப்பு. துளாராசி அன்பர்களுக்கு பொதுவாக இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம்னா ராசியில செவ்வாய் ராசிநாதன் 11ஆம் இடத்துல இருந்தாலும் 5ஆம் இடத்தை பார்க்கும்போது இன்னுமே நமக்கு ஒரு நல்ல ஒரு தெளிவு என்பது உண்டாகும். இப்போ இன்றைய நாள் எடுத்துட்டோம்னா அந்த தொழில் ஸ்தானம் ரொம்ப வலிமையாக இருக்கு. தொழில் சார்ந்து ஏதாவது ஒரு புதிய முயற்சிகளாக எடுக்கிறா இருந்தால் கண்டிப்பான முறையில் நமக்கு இன்று வெற்றியை கொடுக்கும். எந்த காரியமும் இன்னைக்கு உங்களுக்கு அனுகூலமாக நடக்கும். தைரியமாக கோத்ரூ பண்ணுங்கோ. சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரத்தம் சம்பந்தமான உறவுகளால் அனுகூலம் உண்டாகும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோகமான பலன்கள், அதிர்ஷ்டமான பலன்கள் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்க போகிறது. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு திரிகோணம் நமக்கு ரொம்ப அனுகூலமா அமைஞ்சிருக்கு. ராசிநாதன் 12ஆம் இடத்துல மறைந்திருந்தாலும் அவருடைய சாரபலம் ரொம்பவே அனுகூலமா இருக்கு. அவர் வர்க்கோத்தமமாறார். ரொம்ப ஒரு அற்புதமான ஒரு நாள் இன்னைக்கு. முடிவுக்கு வர முடியாமல் இருந்த பல காரியங்களிலும் தெளிவான முடிவுகள் உங்களால எடுக்க முடியும். மனசுக்குள்ள இருக்கக்கூடிய சஞ்சல நிலை என்பது விலகும். பொதுவா இன்றைய நாள் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை உங்களால் காப்பாற்ற முடியும். கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு.
தனுர் ராசி அன்பர்களே, சந்திராஷ்டமம் போயின்னு இருக்கு. ஆனாலும் மற்ற கிரகங்கள் எல்லாமே ரொம்பவே அனுகூலமாக அமைஞ்சிருக்கு. முக்கியமாக அந்த 5ஆம் இடத்தை அதனுடைய அதிபதி செவ்வாயே பார்ப்பது என்பது ரொம்பவே ஒரு சிறப்பு. புதிய முயற்சிகள் எல்லாமே நமக்கு வெற்றி பெற போகிறது. எந்த காரியத்திலும் இருக்கக்கூடிய ஒரு தேக்க நிலை என்பது விலகும். பல வழிகளிலும் ஒரு நல்ல மாற்றங்களை நாம் எதிர்பார்க்கலாம். கொஞ்சம் தடங்கல்கள் வந்தால் கூட அந்த தடங்கல்கள் எல்லாத்தையும் தாண்டி இன்னைக்கு உங்களால் பல விஷயங்களை செய்ய முடியும். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கொஞ்சம் கவனமாக பார்த்து பண்ணணும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். உத்ராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள் உறவினர்களால் அனுகூலம் உண்டாகும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். மகர ராசி அன்பர்கள், ஜனனகால சந்திரனுக்கு கோச்சார சந்திரன் சமசப்தமம். தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றி அடையும். மனதில் இருந்து வந்த சஞ்சல நிலை விலகும். புதிய மாற்றங்கள் வந்து சேரும். ரொம்ப ஒரு சிறப்பாகவே இருக்கு அப்படின்னு சொல்லலாம். சின்ன சின்ன விஷயங்கள் கூட மனதிற்கு ஒரு நிறைவை, ஒரு நல்ல மாற்றத்தை கண்டிப்பான முறையில் உங்களுக்கு வாரி வழங்கும். அதில் எந்த சந்தேகமும் வேண்டாம். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுபவிரய செலவுகள் உண்டாகும். சிரவண நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் உத்தியோகத்தில் நல்ல மாற்றங்களை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உடல் ஆரோக்கியம் சீரடையும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை மற்றும் மஞ்சள். கும்பராசி அன்பர்கள், இன்றைய நாளிலே உடல் ஆரோக்கியம் சம்பந்தமான விஷயத்துல கொஞ்சம் கவனத்தோடு இருக்க வேண்டிய ஒரு நாள். அது மாதிரி கடன் சம்பந்தமான விஷயம், நீங்க கடன் கொடுத்தாலும் சரி அல்லது கடன் வாங்கினாலும் சரி, இது இப்போதைக்கு அவசியம்தானா, இதை நாம தள்ளி போட, அந்த மாதிரி ஏதாவது திங்க் பண்ணி நீங்க வந்து முடிவெடுக்கிறது உங்களுக்கு நல்லது. பொதுவாக இன்றைய நாளை நாம எடுத்துட்டோம் அப்படின்னா, அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தொழில் சார்ந்து, உத்தியோகம் சார்ந்து கொஞ்சம் ரிஸ்கான ஒரு நாள் இன்னைக்கு அப்படின்னு சொல்லலாம். கொஞ்சம் கவனமாக பார்த்து நடந்துக்கோங்க. உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3, 5. அதிர்ஷ்டமான நிறம் நீலம்.
மீனராசி அன்பர்கள், தொட்டதெல்லாம் தொடங்கும். எடுக்கக்கூடிய காரியங்கள்லாம் வெற்றியடையும். பல காரியங்களிலும் இருந்து வந்த தேக்க நிலை விலகும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். எல்லா விஷயங்களிலுமே ஒரு தெளிவான ஃபோக்கஸாக ஒரு நீங்கள் முடிவெடுப்பீங்க. தேவையான நேரத்தில் தேவையான உதவிகள் கண்டிப்பான முறையில் இன்னைக்கு உங்களுக்கு கிடைக்கும். முயற்சிகள் அனைத்தும் சாதகமாகும். தொழில் சார்ந்து உத்தியோகம் சார்ந்து மிகப்பெரிய நன்மைகள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தடங்கல்கள் அனைத்தும் விலகும். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை யோகங்கள் உண்டாகும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கொடுத்த வாக்கினை காப்பாற்ற முடியும். பொருளாதாரத்துல நல்ல ஒரு ஏற்றம், ஒரு முன்னேற்றம் இன்னைக்கு உங்களுக்கு கண்டிப்பான முறையில கிடைக்க போறது. அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 3. அதிர்ஷ்டமான நிறம் மஞ்சள். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக வாழ்த்துக்கள். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். உங்களுக்கு பர்சனலாக ஜாதகம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ, இல்லை உங்களுடைய திருக்கோவிலுக்கு பிரஷ்னம் பார்க்கணும் என்றாலோ கீழே காணக்கூடிய நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்க. சப்போஸ் என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படின்னா தயவுசெய்து வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை இமெயில் பண்ணுங்க. நான் உங்களுக்கு கண்டிப்பாக ரெஸ்பாண்ட் பண்ணுறேன். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். கட்டணம் என்பது அவங்கவங்க விருப்பம்தான். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். அனைவருக்கும் பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். வரக்கூடிய நவராத்திரி, அதாவது நமக்கு புரட்டாசி மாதம் 6ஆம் தேதியிலிருந்து 16ஆம் தேதி வரை, விஜயதசமி நமக்கு 16ஆம் தேதி, புரட்டாசி 16 வரைக்கும். ஆங்கில தேதி எடுத்துட்டோம்னா 22 செப்டம்பர்லேருந்து 2 அக்டோபர் வரைக்கும் நவராத்திரி நமக்கு நடக்கிறது. வருஷத்தில் 4 நவராத்திரி ரொம்ப ரொம்ப முக்கியமாக, ரொம்ப ரொம்ப பிரதானமாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அதில் அந்த 4 நவராத்திரியில் முக்கியமான நவராத்திரி, அதாவது வாராகி நவராத்திரி, சாரதா நவராத்திரி, ஷியாமலா நவராத்திரி, வசந்த நவராத்திரி அப்படின்னு நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இதில் முக்கியமான நவராத்திரிங்கிறது இந்த சாரதா நவராத்திரி, அதாவது நமக்கு இந்த புரட்டாசி மாதம் வரக்கூடிய நவராத்திரி. ஸோ இந்த நவராத்திரிக்கு நாம் 10 நாட்கள் தொடர்ந்து சண்டி ஹோமம் செய்ய போகிறோம். ஏற்கனவே நம்ம வருஷா வருஷம் இந்த நவராத்திரியில் யார் யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்களுக்கு சண்டி ஹோமம் நம்ம ஆல்ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் அல்லது ஞாயிற்றுக்கிழமையும் திருமணம் ஆகாதவர்களுக்காக இலவசமாக நாம் திருமணத்திற்கான சிறப்பு பூஜை ஆல்ரெடி நம்ம போயின்னு இருக்கு. இப்போ இந்த நவராத்திரிக்கு நாம் இதே மாதிரி சில விஷயங்கள் நாம் செய்ய போகிறோம். தொடர்ந்து 10 நாட்கள் சண்டி ஹோமம் பண்ணுறதுக்கு நாம் ஒரு முயற்சி எடுக்கிறோம். ஸோ இது அம்பத்தூரில் நடக்கிறது, சென்னை அம்பத்தூரில் நடக்கிறது. ஏற்கனவே பெயர் கொடுத்தவங்க அவங்களுடைய பேர் இதில் ஆல்ரெடி நமக்கு ஆட் ஆயாச்சு. ஸோ இந்த 10 நாட்களும் நேரடியாக வந்து கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே காணக்கூடிய நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நேரடியாக நீங்கள் வரலாம். அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணினீங்கன்னா, ஏன்னா நம்ம இந்த வெளியிலையும் போய் சண்டி ஹோமம் பண்ணி கொடுக்கறதுனால காலையிலையா அல்லது சாயந்தரமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாங்கள் தகவல் சொல்கிறோம். இதில் கலந்து கொள்வதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. ஸோ நம்மள்ட்ட ஜாதகம் பார்க்குறவங்களுக்காக இது நாம் வந்து ஒரு சின்ன முயற்சி நாம் பண்ணுறோம். நேரடியாக வந்து கலந்துக்கிறவங்க கலந்துக்கலாம். இப்போது சப்போஸ் நீங்கள் வெளியூர் அல்லது வெளிநாட்டில் இருக்கீங்க அப்படின்னா அந்த நம்பரை நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், அதற்கான தகவல்கள் நாங்கள் சொல்கிறோம். இந்த 10 நாட்களும் நாம் இந்த சண்டி ஹோமத்தில் நிறைய பேரை நம்ம இன்வைட் பண்ண போகிறோம். சுமங்கலிகள் நிறைய இன்வைட் பண்ண போகிறோம். அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நிறைய தானங்கள் கொடுக்க போகிறோம். இந்த பொதுவாக இந்த வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துக்கு, வழிபாடுகள் சம்பந்தப்பட்ட விஷயம்னே இல்லை, ஜோதிடம் பார்க்கறதுக்கே சொல்வேன் நான் எப்போதுமே. இதுக்கு வந்து இவ்வளவு கட்டணம் அப்படின்னு நிர்ணயம் பண்ணக்கூடாது. ஏன்னா ஜோதிடத்தை நாம் விற்கக்கூடாது. அப்போ இந்த வழிபாடுங்கிறது வந்து நாம் ஒரு முயற்சி எடுத்து நாம் பண்ணுறோம். வந்து நீங்கள் கலந்துக்கோங்க. உங்கள் எல்லாரையும் நான் வந்து இன்வைட் பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.